அனைவருக்கும் வணக்கம். கேது 10ல இருந்து தசாபுத்தி நடத்தினா உங்களோட கரியர் லைஃப்பில் பிஸ்னஸ் ஆர் ஜாப் இதில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல 10ல் கேது இருந்து தசாபுத்தி நடத்தினா எப்படி குணத்தை வெளிப்படுத்தும், எதை விரும்பும், எதை உங்களை நோக்கி ஈர்க்கும், எதை உங்களை செய்ய வைக்கும் அப்படின்னா, கேது 10லேருந்து வலுவாயிட்டாரு, குறிப்பாக சந்திரனோட சம்மந்தப்பட்டாரு இல்லை லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டுட்டாரு அப்படின்னாலே அவங்க பண்ணுற தொழிலில் அந்த ஞானம் இருக்கும், இருக்கணும்னு எதிர்பார்க்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன லிஸ்ட்டு சொல்லுவோம். அந்த லிஸ்ட்டில் ஏதோ ஒன்றோ ரெண்டோ இல்லை மூணோ இல்லாமல் அவர் அந்த துறையில் ஜெயிக்கவே முடியாது. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, அது கேதுவோட குணமே அதுதான். இந்த குணங்களை வெளிப்படுத்துகிற ஒரு தன்மை அவங்க செய்கிற வேலையிலையோ தொழிலையோ இல்லைன்னா அதை அவங்க சாட்டிஸ்ஃபைடாக செய்ய முடியாது. ஏன்னா அந்த குணத்தில் வேரியேஷன் வந்ததுன்னா கேதுவுக்கு பிடிக்காது. ஏதோ ஒரு கடமைக்கு, ஒரு நிர்பந்தத்துக்கு, வேலையை முடிக்கணுமேங்கிறதுக்காக தான் அதை செய்வாங்க. மித்தபடி பெருசாக ஒரு அச்சீவ் பண்ணணும், சாதிக்கணும், முன்னேறணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த குவாலிட்டிஸ் இருந்தால் மட்டும்தான் அதில் அவங்க சக்ஸஸ் ஆக முடியும். இப்படி தான் இருக்கணும்னு இல்லை, பட் இப்படியும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதையுமே ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அடைக்கக்கூடாது அப்படிங்கிறது இயற்கையோட விதி. எல்லாமே பன்மையத்தன்மையோட அணுகணும், பன்மையத்தன்மையோடு இருக்கணுங்கிறது தான் இயற்கையோட விதி. ஓகே, இப்போ அந்த லிஸ்ட்டுக்கு போயிடலாம். கேது இருக்கிறவங்க எப்போவுமே ஒரு ஞானத்தை, ஒரு நாலேஜை, ஒரு விஸ்டமை, ஒரு சுதந்திரமாக இருக்கணும். எந்த தொழில் இருக்கிறீங்களோ அந்த தொழில் சார்ந்த பரந்த மனப்பான்மையில், ஆய்வு நோக்கத்தில், அறிவில், ஞானத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். அதாவது நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் ஆராய்ச்சி பண்ண சொல்லும், PhD பண்ண சொல்லும், புதிய ப்ராஜெக்டுகளை ரிசர்ச் பண்ண சொல்லும், சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ண சொல்லும், அதில் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்க சொல்லும், அதில் கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண சொல்லும். இல்லை அதில் ஓரளவு நிறைய கற்றுக்கிட்டிங்கன்னா அதையே ஒரு ட்ரெயினராக, அதையே கிளாஸாக எடுக்கிற, அதையே சொல்லி கொடுக்குற ஒரு நபராக மாற்றிக்க சொல்லும். ஃபிலாசபி இருக்க சொல்லும், தர்மத்தை கடைபிடிக்க சொல்லும், எதுவாக இருந்தாலும் நியாயமாக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்க சொல்லும். எந்த அளவு ப்ரெஷரை கேது மேலே போடுறோமோ அந்த அளவு அதை தூக்கி எறிஞ்சு விட்டு விலகி போயிடும். ஏன்னா கேதுங்கிறதே ஞானத்தை மட்டும் முன்னிறுத்தி நடக்கிற ஒரு கிரகம். ஸோ அதனால கேது 10லேருந்து தசாப்தி நடக்குது, லக்னம் சந்திரன் லக்னாதிபதியோட தொடர்புல இருக்குது அப்படின்னா நீங்கள் teaching profession, training, trainer, coacher, guider, researcher, ஆராய்ச்சியாளர், அது எந்த துறையாக இருக்கட்டும், எதில் வேணாலும் இருக்கட்டும், அதில் நீங்கள் இந்த மாதிரியான ஒன்று தனிப்பட்டு நாலேஜை வச்சு செய்கிற வேலை, அது நீங்கள் சுய தொழிலாக சர்வீஸாக பண்ணாலும் சரி, இல்லை கம்பெனியில் பண்ணாலும் சரி, அப்புறம் டீச்சிங், அப்புறம் ரிசர்ச்சர், ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு அமைப்பாக உருவாக்கி அது மூலயமா மக்களுக்கு சேவை செய்யறது. சேவை மனப்பான்மை, பரந்த மனப்பான்மை. கேது வலுவா இருக்கிறவங்க எந்த துறையில இருக்கிறாங்களோ அவங்க அந்த துறையை பரந்த மனப்பான்மையோட பெரிய ஞானத்தோட தான் அணுகுவாங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன ரிசல்ட் ஒரு பொருட்டா தெரியாது. ஆனா கம்பெனிகள்ல, ஒர்க் பிளேஸ்ல, பிஸ்னஸ்ல எல்லாருமே அந்த சின்ன சின்ன ரிசல்ட் எதிர்பார்ப்பாங்க. எனக்கு இதை பண்ணி கொடுங்க, இந்த ரிசல்ட்டை காட்டுங்க அப்படின்ற மாதிரி கம்பெனிகள்ல எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனா இந்த கேது இருக்கிற நபர் இது சின்ன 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 ரிசல்ட்ல எல்லாம் கவனம் செலுத்த வேணாம், இங்க பாருங்க இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்குது, இங்க பாருங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆராய்ச்சி இருக்குது, இதுல இவ்வளோ பெரிய ஒரு ப்ராடக்ட் இருக்கு, புதுசா இப்படி ஒரு இது கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க ஞானத்தை விரிவுபடுத்துறதுல முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா கம்பெனி எனக்கு இந்த மாசம் இந்த டார்கெட் வேணும்னு கேட்கும். ஸோ இது முரணாவே இருக்கும். 10ல கேது இருக்கிறவங்களுக்கு இப்படியான சூழ்நிலை நிறைய அமையும். ஸோ 10ல கேது இருக்கிறவங்களுக்கு இந்த ஞானம், தர்மம், பிலாசபி, பக்தி மார்க்கம், டீச்சிங், ஆராய்ச்சி, சொல்லிக் கொடுத்தல், கற்பித்தல், அதை அவங்கள தயார்படுத்தல், இது மாதிரியான சில விஷயங்கள் இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க, ஒரு துறையில் இருக்கிறாங்கன்னா அவங்களால ஒரு சாட்டிஸ்ஃபைடாக ஒர்க் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு அப்படின்னா ஒரு மொபைல் மேனுஃபேக்சரிங்கில் இல்லைன்னா ஒரு நெட்வொர்க்கிங் கம்பெனியில் இருக்காரு அப்படின்னா இந்த மொபைலை எப்படி தயாரிக்கலாம், மனிதனுக்கு மொபைல் எப்படிலாம் யூஸ் ஆகுது, சைக்கலாஜிக்கலாக மொபைலை யூஸ் பண்ணுறதுனால மனிதனுக்கு மன மாற்றம் எப்படி வருது, அவனை தொடர்ந்து ஒரு ஆப்பை யூஸ் பண்ண வைக்கிறது எப்படி, எந்த மாதிரி ஆப்ஸை எந்த மாதிரி ஃபெசிலிட்டியை செல்லில் வைக்கலாம், கேமிங்க்கு எப்படி முக்கியத்துவம் தரலாம், சோசியல் மீடியாவுக்கு எப்படி முக்கியத்துவம் தரலாம், அவங்களோட யூட்டிலிட்டிஸ், அதாவது இப்போ ஒரு நோட்ஸு, அலாரமு, இல்லை மெசேஜஸ்ஸு, இல்லை டிரைவு, இப்படியான விஷயங்களை எப்படி தரலாம், மனிதனோட மொத்த தேவைக்கும் எப்படி செல்லை டிசைன் பண்ணலாம் அப்படின்னு பரந்துபட்ட சைக்கலாஜிக்கலோட கலந்த ஒரு ஆய்வை, ஒரு எண்ணத்தை அந்த நபருக்கு கேது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அவர் அந்த நெட்வொர்க்கிங் கம்பெனியில் research, project, data collection, designing, trainer, product manager இப்படியான ஒரு ரோலை எடுத்து அவர் பண்ணும்போது அவருக்கு அந்த ஜாப் ஓரளவு ஒத்தி செய்வாக இருக்கும். அதை அவர் நல்லா பண்ணுவார். அதை விட்டுட்டு அந்த செல்போன் கம்பெனிலேயே ப்ரொடக்ஷனில் இந்த மாதத்துக்கு இவ்வளோ ப்ராடக்ட் ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கணும், இந்த பார்ட்ஸை இந்த குவாலிட்டியில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட் செட் பண்ணி அதை பண்ண ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி ஒரு சேல்ஸில் கேது இருக்கிற நபரை கொண்டு வந்து என்ன வேணால் பண்ணுங்க, எங்களுக்கு இந்த டார்கெட் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு லிமிட்டை செட் பண்ணி அவரை ஒர்க் பண்ண வச்சா பிடிக்காது. முரணான நபர்களை வச்சுக்கிட்டு, ஒத்து வராத டீம்மேட்ஸை வச்சுக்கிட்டு அல்லது ஒர்க்கர்ஸை வச்சுக்கிட்டு எனக்கு இந்தந்த வேலையெல்லாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு தலைமை பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அவருக்கு பிடிக்காது. தான் கூட வேலை பார்க்குற நபர்களுக்கு, தனக்கு கீழே இருக்கவங்களுக்கு, தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு நாலேஜு, அறிவு, அதை பற்றின பெரிய ஞானம், ஒரு மிகப்பெரிய புரிதலை கூட இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்களையும் இந்த ஞானத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு எண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த கேது. தானும் ஞானமா இருக்கணும், கூட இருக்கவங்களும் தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் எந்த விஷயத்துல ஈடுபடுறோமோ அதுல ஞானமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தான் கேது. ஸோ இப்படி இருக்க ஒரு கேது கிட்ட போயிட்டு ஒரு டார்கெட் கொடுக்கறது, இல்லை ஒத்து வராத சூழ்நிலையில ப்ரெஷர் பண்றது, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு மிஷினை ஓட்டிக்கிட்டு அமைதியாக இருக்கிறது, அதாவது அவங்களோட ஞானத்தை கட்டுப்படுத்துறது, நாலேஜை கட்டுப்படுத்துறது, ரிசர்ச்சை கட்டுப்படுத்துறது, தத்துவத்தை நேர்மையை கட்டுப்படுத்துறது, இப்படியான செயல் அவங்க இருக்கிற சூழல்ல வேலையில தொழில இருந்ததுன்னா அவங்க சக்சஸ்ஃபுல்லா செயல்பட முடியாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றது. ஸோ கேது 10ல இருந்து தசை நடத்துது, அதுலயுமே லக்னம், லக்னாதிபதி சந்திரன், இது ஏதோ உன்னோட தொடர்புல இருக்கு, இல்லை வெறுமனே 10ல இருந்து மட்டும் தசை நடத்துது அப்படின்னா இப்படியான குணங்கள் அவங்களுக்கு வெளிப்படும். இதை நம்ம நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படியெல்லாம் பயன்படுத்திக்க முடியுமோ அப்படி பயன்படுத்தி அதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது தான் நம்ம திறமை. இப்படி இருக்கிறவங்க உங்கள் துறையில் நாலேஜுக்கு என்ன பண்ணலாம், டீச்சிங்க்கு என்ன பண்ணலாம், அதோட ரிசர்ச்சில் என்ன பண்ணலாம், புதிய கண்டுபிடிப்புகளுக்கு என்ன பண்ணலாம், சர்வைவலுக்கு அதை எப்படி காசாக்கலாம், அதை உங்கள் ஃபீல்டில் நீங்கள் முயற்சி பண்ணணும். அதில் உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவை அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்க.